இந்த நாளிலும் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் காணலாம். வேதத்தில் மத்தேயு 8வது அதிகாரத்திலும் லூக்கா 7வது அதிகாரத்திலும் இவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தின் இந்த பகுதியிலுள்ள நூற்றுக்கு அதிபதி யூத ஜனத்தை நேசிக்கிறவனாகவும் அவர்கள் மேல் அனுதாபம் கொண்டவனாகவும் கருதப்படுகிறான். எனவே யூத மூப்பர்களால் தேசத்தின் நண்பன் என்று அழைக்கப்பட்டான். அவன் யூதர்களுக்காக ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டியிருந்தான். இதிலிருந்து இந்த நூற்றுக்கு அதிபதி இஸ்ரவேலின் தேவன் மீது ஆழ்ந்த அன்பும் பயமும் மரியாதையும் கொண்டிருந்தான் என்பதை நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவர் செய்த அற்புத அடையாளங்களை பற்றியும் கேள்விப்பட்ட போது இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று அவன் அறிந்து கொண்டான். அவனுடைய வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்ததினால் இயேசு கிறிஸ்துவே அவனை சொஸ்தமாக்க முடியும் என்பதையும் அவன் அறிந்திருந்தான். ஆகவே யூத மூப்பர்கள் அவனது வேலைக்காரனை குணப்படுத்த நூற்றுக்கு அதிபதியின் வீட்டிற்கு வரும்படி இயேசுவை வேண்டிக் கொண்டனர். இயேசுவும் சம்மதித்து அவனுடைய வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தார். இந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்து தேவனாக இருப்பதால் அவர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று உணர்ந்த அந்த நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை இயேசுவிடம் அனுப்பி தன் வீட்டு வாசலுக்கு பிரவேசிக்க தான் பாத்திரன் அல்ல என்றும் அவருடைய வார்த்தையினால் தனது வேலைக்காரன் குணப்படுவான் என்றும் அவரை வேண்டிக் கொண்டான். பரிசேயர்கள் மற்றும் மத தலைவர்களைப் போல் அல்லாமல் இந்த நூற்றுக்கு அதிபதி தேவனிடமிருந்து ஆசிர்வாதத்தை பெற தான் பாத்திரன் அல்ல என்று தனது உண்மையான நிலையை ஏற்றுக்கொண்டான். அவனுடைய வேலைக்காரர்கள் எப்போதும் அவனுக்கு கீழ்ப்படிவது போல வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவுக்கு, அந்த மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியும் என்ற விசுவாசத்தில் அவன் இயேசுவை அணுகினான். இயேசு கிறிஸ்துவின் ஊழிய நாட்களில் இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை அவர் காணாததால் நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். இன்று நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்று நாம் ஒரு விசை சிந்திப்போம். நம்முடைய விசுவாசத்தை மேம்படுத்த தேவன் நமக்கு உதவி செய்வாராக.